ஹலோ வணக்கம். இப்போ பாருங்க நான் என்ன செய்ய போகிறேன், வெந்தய சோதி வைக்கிறேன். அடுத்தது வெந்தய சோதி. வெந்தய சோதி எப்படி வைக்கிறன்றது உங்களுக்கு நான் காட்டுறேன் பாருங்க. ஆனால் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு, சில பேருக்கு தெரிஞ்சிருக்கு, தெரியாமலும் இருக்கலாம். அதுக்காக நான் இதை தெரிஞ்சவங்களை விட்டு தெரியாதவங்க பார்க்கட்டும்ன்றத இதை செய்கிறேன் பாருங்க. இதுக்கு தான் இன்றைக்கி வெந்தயம் ஒரு கொஞ்சம் எடுத்து வச்சுக்கேன். வறு இதை வறுத்துப்பட்டு அதுக்கப்புறம் கருவேப்பிலை, செத்தல், மற்றது வெங்காயம், தக்காளி, மற்றது கடு கடுகு, சீரகம் இதெல்லாம் போட்டு தாளிக்கப்புறம் பாருங்க. இது முதல் வெந்தயத்தை வறுக்கப்புறம் வெந்தயத்தை ஒரு லைட்டாக வறுத்துட்டு எடுத்து வச்சுட்டு அப்புறம் இப்போ பாருங்க, சரி இந்த ப்ரௌனாக வந்துட்டு இப்போ நான் இதை ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுட்டு அப்புறம் அதே சட்டியில் நான் எண்ணெயை விட போகிறேன் பாருங்க. கொஞ்சம் வறுத்துட்டு ஓகே, அவ்வளோதாங்க. இது வறுவட்டாலே ஓகே. இப்போ இதே பாத்திரத்தில் இப்போ கொஞ்சம் எண்ணெய் விட போகிறேன் வெந்தய சொதிக்கு. இப்போ இது சூடாயினா பிறகு கொஞ்சம் கடுகு, சீரகம் எல்லாத்தையும் போட்டு தாளிப்போம். தாளிச்சிட்டு இப்போ செய்கிறன்றதை பாருங்க. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் கடுகு போட்டாச்சு. அப்புறம் என்ன செய்யறோம்னு சொன்னால் சீரகம். நான் இப்போ கூடுதலாக சீரகம் தான் பாவிக்கிறது. சில பேர் பெருஞ்சீரகம் பாவிப்பாங்க. எனக்கு பெருஞ்சீரகம் பெருசாக பிடிக்காது. நான் எல்லா கறிக்கும் போட மாட்டேன் பெருஞ்சீரகம். சீரகம் தான் நல்லம். அப்புறம் வெங்காயம் செஞ்சோன்னே இந்த இது என்ன சீரகம் பொரிஞ்சிட்டு இந்த கடுகு பொரிஞ்சிட்டு அதுக்கப்புறம் வெங்காயம் போடுறேன். வெங்காயம் சின்ன வெங்காயம் இருந்தால் இன்னும் நல்லா இருக்கும். என்கிட்ட சின்ன வெங்காயம் இல்லை, இந்த பெரிய வெங்காயம் தான் இருக்குது, அதான் போடுறேன். ஆ ஓகே. இப்போ இதை வச்சுக்கலாம். வதக்கிட்டு வந்துருக்கு. இப்போ அடுத்தது வந்து நான் செத்தல் போட போகிறேன். ஓகே, செத்தலையும் போட்டு கொஞ்சம் வதக்கி போட்டு அதுக்கப்புறமா கருவேப்பிலை போட்டுட்டு கொஞ்சம் ஒரு சொட்டு வதங்கினா போதும். ஓகேங்க. அப்புறம் என்ன இது என்ன உள்ளி போட போகிறேன். உள்ளியையும் போட்டு அதுவும் கொஞ்சம் வதங்கினா பிறகு கருவேப்பிலையை போடுவோம். நான் கருவேப்பிலை போட போகிறேன். நான் கருவேப்பிலையை பாருங்களேன், இவ்வளோ பெரிய கருவேப்பிலை இது. இதை நான் என்னட்டு இப்படி முழுசாக போடுறது, அதனால் கொஞ்சம் பிச்சு போட்டு போட்டோம்னா கொஞ்சம் வாசனையாகவும் இருக்கும், நல்லாவும் இருக்கும். நான் இப்படி தான் செய்கிறது. ஒரு பிச்சு போடணும், போட்டால் தான் அது வாசனையாக இருக்கும். கருவேப்பிலை போட்டால் தான் கறியும் கொஞ்சம் எடுப்பாக காட்டு நல்லாவும் இருக்கும்.
வெந்தய சொதிக்கு இதெல்லாம் இருக்கணும், இருந்தால் தான் கறி கறியாக இருக்கும். ஐயோ நீங்களும் செய்து பாருங்க எப்படி இருக்குன்னு, நல்லா இருக்கும். ஆனால் வெந்தயம் வந்து இப்போ போடுறதில்ல, இதுக்கு இப்போ மஞ்சள் போடணும், தக்காளி போடணும், கொஞ்சம் வதங்கட்டும். வதங்கினா பிறகு உங்களுக்கு எப்படின்றதை பாருங்க, செய்கிறத வடிவாக பார்த்துக்கொள்ளுங்கோ. உங்களுக்கு கருவேப்பிலை காணாது பழம் போட போகிறேன். பாருங்க, நான் ஒரு ஒரு தக்காளி காணாது, இன்னொரு நான் ஒன்று தான் எடுத்திருக்கேன். ஒரு தக்காளி தான் காணாட்டி பழப்புளியும் விடுறபடியாக சில பேர் பழப்புளி விடுற பழப்புளி விடலி விடலாம், இல்லையென்றாலும் தக்காளி பழத்தை கூட போட்டாலும் ஓகே. இந்த பாருங்க தக்காளி, இப்போ தக்காளி போட்டாச்சு. இது கொஞ்சம் வதங்கணும். வதங்கினது பிறகு தான் கொஞ்சம் மஞ்சத்தூள், அதுக்கப்புறம் பால். இதெல்லாம் ஒரு டீஸ்பூன் மஞ்சள் போட போகிறேன். ஒரு டீஸ்பூன் மஞ்சள், பால், அவ்வளோதான். அது பிறகு இதை போட்டு இப்படி வதக்கிட்டு இந்த மஞ்சள், அப்புறம் உப்பு போட போகிறேன். பாருங்க, ஒரு கொஞ்சம் ஒரு கை மதிப்பு அளவுக்கு எங்களுக்கு அளவுக்கு உப்பு போட போகிறேன். எவ்வளோ போடுறேன் காணாட்டி அப்புறம் போட்டுக்கொள்ளும். இப்படி வதக்கிட்டு நம்ம என்ன செய்ய போகிறேன், இது வதங்கி இப்போ பால் விடப்போம். நான் இந்த பால் தான் பாவிக்கிறேன், இந்த பட்டி பால். இது நல்லா இருக்கும், அந்த செக்கு மணம் எதுவும் முடியாது. கூடுதலாக பவுடர் தான் பாவிக்கிறேன், பவுடர் இல்லாத இப்போ இது பாவிக்கிறேன், பார்த்துக்கொள்ளுங்க. இது வந்து அந்த செக்கு மணம் இல்லை, நல்ல நல்லது. ஓகே பாருங்க, கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி கலந்து விட்டால் சரி. ஏண்டா இது திக்கான பால் தானே, அதனால கொஞ்சம் தண்ணி கலப்போம். இங்கே பாருங்க, நான் கொஞ்சம் தண்ணி கலக்கிறேன். கலக்க கலக்கக்கூடாது அளவுக்கு. இதை கொதிச்சு கொஞ்சம் கிளறி விட்டுட்டு அதுக்கு பிறகு உங்களுக்கு பழப்புளி இதுக்கு விடுறதான். ஆனால் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் பழப்புளி விடலாம். ஆனால் எனக்கு அது பிடிக்கல, நான் தக்காளி பழம் மட்டும்தான் போடுவேன். அதனால் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு டேஸ்ட் இருக்கும். எனக்கு தக்காளி தான் போடணும். இப்போ நான் தக்காளி போடணும். நீங்கள் தக்காளியும் போட்டு பழப்புளியும் விடலாம், புளி காணாட்டி. பாருங்கள் எப்படி கண்டு பாருங்க, சொல்லிய பார்க்கவே அழகாக இருக்குது. ஆனால் இது கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் கொதிச்சா பிறகு வெந்தயம் போட போகிறேன். வெந்தயத்தையும் போட்டு நிப்பாட்டி விட்டால் சரி, அவ்வளோதான்.
ஓகே, இப்போ பாருங்க, நான் இப்போ வெந்தயம் போட போகிறேன். வெந்தயத்தை போட்டுட்டு ஒரு கிண்டி விட்டு போட்டு ஒரு கொதி வர நிப்பாட்டி விட்டால் சரி. இப்போ பாருங்க, இவ்வளோ வெந்தயம் அரை தேவையான அளவுக்கு போட்டால் சரி. ஓகே, இல்லை நான் எல்லாத்தையும் போட்டு விட்றேன். இப்போதான் நல்லா இருக்கும். இதுதான் வெந்தய சொதி. ரெண்டாக வெந்தயம் கொஞ்சம் அந்த சூட்டுலேயே அவிஞ்சிடும். நல்லா கொதிக்க விடக்கூடாது, ஏன்னா அந்த கசப்புத்தன்மை வந்துடும். அதனால் ஒரு கொதியோட சரி, ஆளை நிப்பாட்டி விடும். நீங்கள் உங்களோட அளவுக்கு நீங்கள் எவ்வளோ செய்யணுமோ அவ்வளோ செய்து சாப்பிடுங்க. ஓகே, முடிப்போம் வீடியோவை. சரி, ஓகே, நன்றி, வணக்கம்.